ஆனா அந்தமும் அழகு வாய்ந்தோர் இத சுந்திரன் இவரோ என்ன என் தம்பியார். ஆனா அந்தமும் அழகு வாய்ந்த சுந்திரன் தாய் அந்தமும் அழகு வாய்ந்த சுந்திரன் இவரோ என்ன அண்ணமலை வர வெல்லவே பவக்கண்ணன், அண்ணமலை வர வெல்லவே பவக்கண்ணன் வடிவழகன்.
நான் பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமா ஊர்வலம் போக.
ஏன் மந்திரியார் வர வேண்டும் வர வேண்டியது.
வர வணக்கம் வண வணக்கம்.
வணக்கம் வணக்கம் இணக்கம் தரும் வணக்கம் வாழ்வு தரும் வணக்கம் வசதி தரும்.
இணக்கம் தரும், வாழ்வு தரும், வாழ்வு தரும், வசதி தரும். ம் யாவருக்கும் அழகு.
வணங்குவதே எல்லோருக்கும் நன்மை தரும்.
ஆமாங்க.
அதேபோல் அடக்கம் அமரர் உயிக்கும்.
அதேபோல் ஆம் அடங்காமை அண்டாரை கிழிக்கும்.
யாரு
ம் அடங்காமை அண்டாரை கிழிக்குங்க.
இப்போதான் கீழ்ச்சி வச்சுக்கிறேன், உன்னமா கிழிக்கணும்.
ஏற்ப கேட்டான் வந்து.
ஆ அப்படிலாம் இல்லை.
ஆமாங்க. ம் ஆமாம்.
நாட்டில் சில பேர் நல்லவங்க இருந்தாலும் அதில் ஒரு சில பேர் கெட்டவனாக இருக்கணும்.
நாட்டில் நல்லவங்க இருந்தாலும் கண்டிப்பாக இருப்பாங்க.
அப்போதான் ஆ அதே போல் எல்லாமே நல்லவங்களா இருக்க முடியுமா?
அந்த நாடு நல்லா இருக்கும். ம் அதே போல் இருக்க முடியாதுங்க, வாய்ப்பே கிடையாது.
அதெல்லாம் விடு. இருந்தாலும் என்னுடைய நாடு நீர்வளம், நிலவளம், ஏர்வளம், ஆர்வளம், தார்வளம், பால்வளம், ஆறு வளங்களும் மிகுதியாக பெருகிய நகரம் இதை பற்றியா?
ஆமாம். நாடு நீர்வளம், நிலவளம், ஏர்வளம், ஆர்வலம், ஆர்வலம், அடடா. ஆமாங்க. சாபாஸ். ஆமாம். ம் இதுதான் எறையானூர்.
எது? ஆ ஆ எறையானூரா?
நீங்க இதை பார்க்கணும்னு எறையானூர் சொல்றீங்க.
ஏய்
அப்பேற்பட்ட அந்த தேசம், அந்த நாடு, அது எப்பேற்பட்ட நாடு?
தீவு தீவு.
நீங்க இருந்து தீவா?
ஆ
அடேங்க அப்படி அப்பா. அந்த தீவு என்ன தீவு?
அந்த தீவு என்றால் சாகர தீவு, சாகர தீவு, சாகர தீவு.
ம் ஆஹா, சாகர தீவு.
ஆ என் நாடானது எப்படி வந்தது, யாரால் இது அழிக்கப்பட்டது அப்படி தெரியுமா?
ம் நாடானது எப்படி வந்தது, அழிக்கப்பட்டது எனக்கு எப்படி தெரியும்?
என் நாட்டை சுத்திலும் பாரு, பூகமா மரங்கள் எங்கும், போர் முதல் சரங்கள் எங்கும், யாகசாலைகளை எங்கும், எவர் நாள் இலைகளை எங்கும், கோகுல துணியை எங்கும்.
ஆஹா, பூகம்பா மலைகள் எங்கும், போர் பல சரங்கள் எங்கும், யாக சாலைகள் எங்கும், எவரி நிலைகள் எங்கும், கோகல துணியை தொங்கும்.
துணி தொங்குமா?
கோயில துணி தொங்காத.
கோகுல துணி என்றால் குயில்கள் கூவும்.
துணி என்றால் குயில்
அதோட ஆ நல்லா தான் இருக்குது. குயில்கள் கூவும், கோகுல துணியை எங்கும், கொற்றவர் கனியெங்கும், யோகியர் வாசம் எங்கும்.
கூ எங்கும் எங்கும். ஆஹா, யோகியர் வாசம் எங்கும்.
ஆ பூகமா மரம்னா என்ன?
சபாஸ். புகமா மரம் எனக்கு தெரியாது.
ஆ பாக்கு மரங்கள், தேக்கு மரங்கள் அண்டமளாவி வளர்ந்து ஆ ஒரு நாட்டுக்கு மழையை வர்த்திக்குமா?
பாக்கு மரம் தேக்கு மரம் அந்த மலாவி வளர்ந்து ம் ஒரு நாட்டுக்கு அடேங்க அப்படியப்பா.
அதனால தான் மரங்களை அழிக்காதுன்னு சொல்றாங்க.
உண்மைங்க.
அப்படி மழை பெய்ந்தால் எப்படி பெய்ந்தது?
ம் எப்படி ஏற்கனவே
ஏற்கனவே வேதம் ஓதிடும் வேதியர் கொருமழை, மாது கற்புடைய மங்கையர் கொருமழை, நீதி தவறாத மன்னனுக்கு ஒரு மழை.
ஓர் மழை ஓர் மழை, ம் ஓர் மழை.
மாசம் மூணு மழை பெய்யும்.
அப்ப இப்ப
ஆ அரிசி வித்திடும் அந்தணனுக்கு ஒரு மழை, புருஷனை கொன்ற பூவையர் கோர்மழை, வருஷ தப்பிய மன்னனுக்கு ஒரு மழை.
ஓர் மழை ஓர் மழை.
வருஷம் மூன்று மழைடாம்.
இன்னும் அப்ப பார்த்தா மாசத்துல மூணு மழை, இப்ப வருஷத்துல மூணு மழை ஆகி போச்சு.
ஆண்டவனால் அமைக்கப்பட்டது உலகம், கடலால் சூழப்பட்டது உலகம்.
உலகம் உலகம்.
இந்த நான் சொல்ல முடியாது.
ஆமாம், உலகத்திலே ஆஹா
உலகத்திலே ஆ யார் யாருக்கு இன்னமுடன் எந்தலையில் எழுதி வைத்து சிவனும் செத்து விட்டானோ, முட்டை முட்டை பஞ்சமே ஆனாலும் பாரமே அவனுக்கு, நெஞ்சமே அஞ்சாது என்றான் ஆண்டவன்.
செத்து விட்டாலும் ஆனாலும் அவனுக்கு அஞ்சாதிரு. ஆண்டவன்
எல்லாருக்கும் அளந்தபடி வீண் புகாது.
வீண் போகாது.
இதுதான் நீங்க உனக்கு கிடைக்குன்னா கண்டிப்பாக கிடைக்கும்.
அதான் கஷ்டம். ஆமா, நம்ம ஊர்ல ஏமாத்த இந்த ஊர்ல பவுடு போட விட்டாங்கல்ல, ஆடி ஆகணும் விட்டாங்கல்ல.
அதில் மாற்றம் இருக்குதா? ஓ முன்னே ஆடிதான் இருக்கிறான் அவரே கேளா.
ஆமா, நான் பார்க்கலன்றியா?
மூணு நாளாக ஆடிதாங்கிறான்.
ஆஹா, ஆமா.
இன்னைக்கு தான் குச்சி வேஷம். அவர் முதல் சூரன், நான் ரெண்டாவது சூரன்.
ஐயோ, ஆஹா, ஆமா.
ஆ ஆமா.
ம் நோ.
அதை விட டேய் மணிகண்டா, அதை விட நேத்தான்னு இருப்பாரு, அதான்டா வேஷம்.
ஆ, அதான் சரி. ஆ
ஏடா என்னடா அது எப்பேர் கொண்ட வேஷம் தெரியுமா?
ஆ ஆமா.
அது நம்ம நாட்டில் நம்ம பழக்க வழக்கங்கள், தேசங்கள் தோறும் பாஷைகள் வேறு.
ம் ஆமா, பாஷைகள் வேறு. ம்
இதே நம்ம ப விழுப்புரம் தான்ட்டா அதே சல்லியா சும்மா ஒரு வச்சுக்கின்னு நாரதர் மாதிரி.
ஆமா. ம் ஒரு ஆமா, அரை வேஷம் வருவாங்க.
ஆ ஆனால் நம்ம பக்கம் சூறை கட்டி ஆடிட்டாங்க.
ம் ம் ஆமா.
அப்படி ஆடினாலும் அந்த சல்லின்றது கர்ணனுக்கு சும்மா ஒப்புக்குதான் தேர் ஓட்டுறதுக்கு.
ம் ம் ஆமா. ம் ஆமா.
அவனும் பெரிய வேஷம்தான். அவன் கதை வரலாறு சொல்லலாம், அது அங்கே கொடுக்கறது கிடையாது அவனுக்கு இடத்த.
ஆஹா. ஆமா.
இப்போ நமக்கு எப்படி கொடுக்குறாங்களோ இதில் அந்த மாதிரி அவனுக்கு கொடுக்கறது இல்லை இடத்த.
ஆஹா. ஆமாங்க.
ஏன்னா அவன் பெரிய மனுஷன் ஆகிடுவான்ல.
ஆமா, உண்மைதான்.
அதனால் அந்த கதாநாயகி வேஷம் கெட்டுடும்.
ம் கெட்டணும்.
அதுபோல் தான் இப்போ கூட தான் ஆடி இருந்தார்.
ம் ம் ஆமா.
அவரும் வாத்தியார் தானே, அவரும் எல்லா வேஷமும் ஆடக்கூடிய திறமை.
ம்
ஆனால் அவர் ஆடுறது இப்போ சூர வேஷம்.
ஆமா.
அதை சுருக்கி இந்த பவகர்ணனுக்கு முன் முன்னுரிமை இருக்கணும் அப்படி என்று எதிர்பார்த்துங்கிறாங்கன்னா இந்த வேஷத்தினுடைய வரலாறு அது மாதிரி.
ம் ஆமா, முடியாது. ம் பத்து பட்டுமே. ஆஹா, வரலாறு அந்த மாதிரி.
ஆமாடா பையா, ஆனால் தான் அதுக்கு முன்னுரிமை கொடுக்குது.
ஆமாங்க. ஆ சபாஸ்.
இப்படி என் நாடானது இந்த சாகரத்தீவு எப்படி வந்தது அது ஒன்று தெரியாது.
ம் நாடானது சாகரத்தீவு எப்படி வந்தது? தெரியாது.
வா சொல்றேன்.
திரு
ஆனா வேற வேற புகமையான வேற.
கால வயதான திருநாம் பவக்கர்ணன், கால வயதான திருநாம் பவக்கர்ணன்.
ஓடுகிற வண்டி ஓட ஐயா ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்று விட்டு ஒன்று பிரிந்தால் என்னாகும் என்ன பாரு. ஓடுகிற வண்டி ஓட.
மந்திரியார், இப்படி இந்த சாகரத்தீவு அப்படின்னா ஒரு காலத்தில் ஏனென்றால் எத்தனையோ அரக்கர்கள் இருந்தார்கள்.
ஓ, இப்படி இந்த சாகரத்தீவு அப்படின்னா ஒரு காலத்திலே ஏனென்றால் அரக்கர்கள் இருந்தார்கள்.
அது கேள்விப்பட்டுக்கிறியா?
நான் எங்க கேள்விப்பட்டேன்?
யா
எம்மா சோற வாசரை விட்டு தான் சூத்த கேட்கிறீங்களா? அப்புறம் நான் என்ன பண்றது?
சிவபெருமானிடம் வரங்களை பெறுவதற்கு அரக்கர்கள் செல்வது.
இரம் மரங்களை பெற்று ஆமாம் செல்வது ஆமாம் சென்றான்.
இப்படி சென்றான். மூணரை கோடி ஆயுளை கேட்டான்.
எங்க அப்படி அப்ப யார் அவரு?
எத்தனை?
மூணரை கோடி ஆயுள்.
ஒரு கோடினா எத்தனை?
ம், ஒரு கோடி.
ஒரு கோடி ஆயுளாலே நம்மளால வாழ முடியாது ஒரு மனிதனுக்கு.
ம் ம்
ஒரு கோடி நான் வாஜர் இருக்கிற மூப்பத்தஞ்சு
இல்லை, யோசிச்சு பார்க்கலாம். எத்தனை எத்தனை முட்டை வரும் அதுக்கு ஒரு கோடிக்குன்னு யோசிக்கிறேன்.
அப்படியா?
ம் ம்
ஏய், ஒரு மனிதனுக்கு எத்தனை வயசு? எவ்வளோ?
ஆ, நூறு வயசு, நூறு வயசுன்றாங்க சொல்கிறாங்க.
ஆ, நூறு ஆயுசு. அதுல வேதத்தில் எழுதுகிறது, வேத நூல் பிராயநூறில் மனிதனின் புகவேனும் இது பாதியில் உறங்கி போகும்.
ம், நூறு எனும் உறங்கி போகும் ஆண்டு அகரமாகி
நின்றது பதினைந்தாண்டு வேதப்பால் அகருமாகி பிணி பசி மூப்பு துன்பம் ஆதலால் இப்பிறவி வேண்டேன் அரங்கமான கருளாறு.
துன்பம் அரங்கமான. ஆஹா, ஆமாங்க.
ஒரு மனிதனுக்கு வேதத்தின் பிரகாரம் ஆயுசு நூறு, அதுல ஐம்பது வயசு தூக்கத்தில் போயிடும்.
பிரகாரம் நூறு வயசு. ம், தூக்கத்திலே போயிடுச்சு.
எது எந்த வேலை செய்தாலும் முதல்ல சாப்பிட்டா என்ன வரும் நமக்கு?
ம், ஆ, ஆமாங்க. நித்திரை தூக்கம்.
ஆ, தூங்க தான் போவோம்.
இதை படுத்துக்கிறேன். ஒன்றை உண்ட மயக்க தொண்டருக்கும் உண்டு.
டேய், இதுக்கு நிகர் எதுவுமே இல்லைடான்ட்டான்.
ம், ஆமாம்.
எது தூக்கத்துக்கு நிகர் எதுவுமே.
ம், எதுவுமே கிடையாது.
தூங்கி எழுந்தாதான் அவன் என்ன செய்யணும்னு யோசிப்பான்.
யோசிக்க முடியும்.
தூங்கும் போது யோசினே படுப்பேனியா?
ம், கிடையாதுங்க.
அது கிடையாது. அதான் எல்லாத்தையும் மறந்து ஒரு மனிதன் உறங்குவது தூக்கம்.
மறந்து. ம் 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 தூக்கம்.
அதில் ஐம்பது வயசு போயிடும்.
ம் ம் ஐம்பது.
மீதி எத்தனை? ஐம்பது.
ம்,
அதில் பதினஞ்சு வயசு வாலிப வயசு.
ஓ, சின்ன வயசு.
ஆ, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்று.
ம் ம் ஆமாம். ம் ம் முப்பத்தஞ்சு.
மீதி முப்பத்தஞ்சு வயசு தான் ஒரு மனிதன் வாழ்கிறான்.
ம், ஆமாம்.
லாப லோப நயன நஷ்டம்.
இந்த முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே சம்பாரிச்சிடணும்.
ஆ, முடிஞ்சு போகுது.
இதுக்குள்ளே கல்யாணம் பண்ணினா இதுலேயே புள்ள தள்ளிடணும்.
ஆமாம், புள்ள தள்ளி அதுக்கு என்னடா உண்டு பையா?
புள்ள பெற்றுடணுன்றங்க. ஆஹா,
குழந்தை பிறகுறது தான் இப்போ அதிகமான ஒரு சுச்சுவேஷனாக இருக்குது.
வேலை இருக்கு. ஆமாங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டங்க அது.
எது? ஆ, அப்படின்னா உலகம் இயங்கியவுடன் ஓம் என்ற வடிவினில் உலகமானது உற்பத்தியானது.
ம் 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 உடனே படுவினில் உற்பத்தியானது.
அப்படி உற்பத்தியானதும் இந்த உலகத்தில் முதல் தோன்றியது யாரு?
ம் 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 முதல் தோன்றியவர் நீங்களே சொல்லுங்க ஐயா.
ஒரு பெண்.
ஒரு பெண்.
ஆ, ஓம் என்ற சத்தத்தோடு ஒரு கம்பமானது இருக்க படிரண்டு வெடித்து ஒரு பெண்ணான தோன்றியது.
ம் இருக்க வெடித்து ஒரு பெண்ணானது தோன்றியது.
அவங்க யாரு?
ஆஹா,
அவங்க தான் உலகம் போற்றும் உத்தம நாராயணி உமா மகேஸ்வரி.
உமா மகேஸ்வரி.
அப்படி சக்தி ஒன்று, சமயம் பதினாறு.
ஒன்று, பதினாறு.
பதினாறு கலைகளில் இது இருக்கிறாங்களே பொன்னியம்மன், இவங்களும் ஒரு கலை.
ம் பொன்னியம்மன். ஆமாம், பதினாறு கலையிலே ஒரு கலை
எது அப்படின்னா ஊருக்காருக்கும் தெய்வம்.
தெய்வம், எல்லை காக்கும் தெய்வம்.
ம் ஆமாண்டா ஐயா.
ம் ம் ஜக்கத்தம்மன், செல்லியம்மன்.
கிழக்கே பொன்னியம்மன், மேற்கே தக்காத்தம்மன், ஆ வடக்கே செல்லியம்மன். இந்த பக்கம் என்ன இருக்கணும்?
இந்த பக்கம் சூழல் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் ஓசூர் அம்மன்.
ஓசூர்.
ஆ ஓசூர்டா வேறு ஓசூர் அம்மா.
ம் அம்மா பேரே ஓசூர் அம்மாவா? ஆ, மீனாட்சி, மதுரை.
மீனாட்சி, மதுரை மீனாட்சினா மதுரை காமிப்பீங்க. ஆ இப்படி இந்த உலகத்தை படைக்கும் பொழுது படைத்ததும் இந்த பிரபஞ்சத்தில் மரம், செடி, கொடி, புல், பூண்டு, தாவரம் இதெல்லாம் உற்பணம் செய்தார் கடவுள்.
ம் ஓசூர் அம்மன். ம் ஆமாம் ஆமாம். தாவரங்கள் கடவுள்
ஆண் பெண்ணை மட்டும் உற்பணம் செய்யல.
செய்யலை.
ஏன்?
ஏன், என்ன காரணம்?
இனப்பெருக்கம் அதிகமாகும்.
ம் இனப்பெருக்கம்.
எப்படி
ஆண் பெண்ணை படிச்சுட்டா இனப்பெருக்கம் அதிகமாகிடும்.
இனப்பெருக்கம்னா என்ன?
ம் அது காம பானங்கள். அம்பை வைத்து அடித்து கொண்டே இருப்பார்.
ஏய், காமபானன்றது அதுக்கு அப்புறம் ஏற்பட்டது, இனப்பெருக்கத்துக்கு அப்புறம்.
என்னங்க? ஆ, அப்ப இனப்பெருக்கன்றது வேறையா, காமன்றது வேறையா?
ஆமா ஆமாடா ஐயா, அதுக்குதான் இந்த கதை உலகம் உற்பணமானதுக்கு.
ஐயோ. ஆஹா.
இப்படி ஒரு ஆணையும் ஒரு பெண்ணும் படைத்தார் கடவுள்.
ம் ஆமாம். கடவுள்.
அது எப்படி?
ம்
இந்த மாதிரி ஆடை ஆபரணம்லாம் கிடையாது.
ஆ, இந்த ட்ரெஸ்ஸே இல்லை.
ஆஹா, குழந்தை உருவத்தோடு எப்படி இருப்போம்?
ஆஹா, பிறந்த மேனி, அதாவது முண்டக்கட்டு முண்டக்கட்டியா.
ஆ பிறந்த மேனியாக ஒரு ஆணும் அப்படிதான் இருந்தார், பெண்ணும் அப்படிதான் இருந்தாங்க.
ம் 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 ஆஹா.
இரண்டு பேரும் சந்திச்சுக்குவாங்க. சந்திச்சா என்ன நடக்கும்?
ம் அப்புறம் என்ன, ரெண்டு பேரும் ஒன்றா பார்த்துட்டா அப்புறம் அதான்
பேச்சியா அதுதான் இல்லடான்றான் கடவுள்.
அதுவே இல்லையா?
அதை ஆராய்ஞ்சு பாருங்க.
ஆ ஆஹா ஆ ஆமாம்,
அப்படி ஆணும் பெண்ணும் அவர்கள் நிர்மாணமா இருக்கும் பொழுது அந்த ஆசை ஏற்படவே இல்லையா?
அந்த ஆசையே வரல.
ஆஹா, அவைக்குறிகள் தெரியும்.
ஆ ஆ ஆமாம், தெரியும் எல்லாமே.
ஆடை இருந்தால் மறைச்சிக்கான், ஆடை இல்லைன்னா ஆ ஒரு பெண்ணை அந்த ஆண் பார்க்குறான், அந்த ஆணு பெண்ணை பார்க்குறான்.
ம் ம்
ஆனால் சகசியமாக தான் பேசிக்கிறாங்களே தவிர அந்த உணர்ச்சி வரல.
ஆஹா. அடங்க, ஐயோ. ஆ ஆ ஆமாம் இருக்குது.
அதற்கு அந்த வனத்திலே எத்தனையோ காய்கனிகள் இருக்குது. அதில் ஒரே ஒரு கனியை கடவுள் காமிக்கவே இல்லையா.
ஆஹா.
அந்த கனியை சாப்பிட்டா அந்த உணர்ச்சி வந்துருமா.
அது என்ன கனி? ஐயோ, அது என்னதான் கனி அது?
அதுக்கப்புறம் தான் அந்த இனப்பெருக்கம் உண்டாச்சான். எது?
அது என்னதான் கனி?
அதுதான் நீ கெட்டிக்காரன் நீ சொல்ல.
இன்னொன்று என்ன வாழைப்பழமா இருக்குமா?
வாழைப்பழமா?
ஆப்பிள் தான் கலப்பாங்க.
ஆ அவர் ஆப்பிள் கடிச்சிட்டாங்களா?
ஆப்பிள் கஷ்டங்களா?
ஆமாண்டா. டேய், காட்டுல கனி இருக்குது, நிறைய கனி.
ஆ ஆமாம். ம் நிறைய கனி.
எது? ஆமா, இப்போ இங்க மெயினாக கிடையாது மா, பலா, வாழை, மூன்று வகை கனி தான்.
வாழை. ம்
இதெல்லாம் சாப்பிட்டா உணர்ச்சி வரலையா?
ஆ ம் வாழைப்பழம், பலாப்பழம், முந்திரி பழம்.
என்னென்ன பழம் சொல்லு பார்ப்போம். ஆ இல்லை. ஆ
ஆ ஆ சரியான பழங்க.
ஆ
அந்த பழம் சாப்பிட்டா உடனே உணர்ச்சி வந்துடும்.
வந்துருமா?
ஆ பழம் பழம்
அப்போ என்னடா இது பணம்?
ஏங்க அதில் தாங்க ஒரு இருக்கும்
ஆமாங்க, மூணு கொட்டை இருக்குதுங்க அதுல.
அது டேய், அது உலகத்துக்கு பித்தண்டா கம்மியாச்சு.
நல்லா சுட்டு ஒரு ஒரு கொட்டையை அம்மு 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 தப்பலாம். ஐயோ, பணம் பழம் பித்தமா?
பின்னிண்டா பணம் பழம் தூண்டுறன்ற அது தெரியாது தூண்டு.
ஐயோ.
அது அதுக்கு உடம்புல நமக்கு பலவிதமான பலவீனம் உண்டாயிடும்.
ம் ஆஹா ம் ஆமாங்க.
அதில் பலவீனம் கம்மியாகவும் ஆகும் பழங்கள் சாப்பிட்டா.
ம் ஆமாம்.
அதே போல் இந்த உணர்ச்சி வருவதற்கு ஒரே ஒரு பழத்தை காட்டில் இருக்குது, ஆனால் எல்லாத்தையும் சாப்பிட்டாங்க.
ம் ம் ஆஹா ம் ம் என்னடா அது பழம் அது?
அந்த பழத்தை அவங்க ரெண்டு பேரும் சாப்பிடல. சாப்பிட்ட பிற்பாடு தான் உணர்ச்சி வந்து இரண்டு பேரும் சேர்ந்து குழந்தை பிறந்ததான் அந்த வனத்தில்.
ம் ஆஹா ம் அடங்க,
ஆமாடா பையா,
ஒரு வேளை இந்த பழமா இருக்குமா?
நீ இந்த ஜென்மத்துக்கு இடம் நான் சொல்ல மாட்டேன் உனக்கு.
அந்த வண்டு உருட்டுமே அந்த பழமா இருக்குமா? வண்டு உருட்டிய பழம்.
வண்டூர். ஆமா, முன்ன ஒரு ஆள் தள்ளி போவான், பின்னாடி ஒரு ஆள் தள்ளி வருவான்.
ஆ, முன்ன ஒரு ஆள் தள்ளுவான், பின்னாடி ஒரு ஆள் தள்ளுவான், அந்த பழமா இருக்குமா?
ஆமா, ம் இருட்டா சொல்றேன். இப்போ சித்திரை எட்டாம் தேதி மறுபடியும் ஒரு நாடகம்.
ஆஹா, சித்திரை எட்டாம் தேதி.
எது? ஆமா, அதுக்கப்புறம் தான் பாரதம்.
ம் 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 பாரத வீட்டு.
எது? வைகாசி ரெண்டாம் தேதி.
ஆஹா ம் ம் பாரதம்.
ம் ஆமா.
ம்
ஏடா டேய், சித்திரை எட்டாம் தேதி நாடகம்
அது
ஆ ஆ
அன்னைக்கு சொல்றேன்டாரு. அன்னைக்கு எந்த மூலைல படுத்துட்டு போற வாத்தியார் தெரியல.
பார்த்து எப்படா போன நான் மேலே.
தம்பி அதை கட் பண்ண ஐயா.